வணக்கம் நண்பர்களே, கருணா இந்த சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கருணா கார்த்திகை தோளில் கையை போட்டு, இந்த பாரு, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிட்டு ஒழுங்காக தீபா கழுத்தில் தாலி கட்டக்கூடிய வழியை பாரு, அவக்கு வாரிசு அவள் வயிற்றுல வளருது, அப்படி இருந்தால் நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டல, உன் அம்மாக்காக இந்த முடிவு எடுத்தாலும் சரி, இப்போதே நீ வந்து இவ கழுத்தில் தாலியை கட்டி தான் தீரணும், இல்லாட்டா உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளுக்க தள்ள வேண்டிய நிலைமை வரும், எது வசதி அப்படின்னு வந்து நம்ம கருணா கேட்க கடகடா நம்ம கருணா கையில் வச்சிருக்காங்க தாலி, அதை வாங்கி பறிச்சு கார்த்தி வந்து தீபா கழுத்துல தாலியை கட்டிறாங்க. ஒரு கட்டத்துல தேவகி அரண்டு போய் வாயை பிளக்குறாங்க. அது இதுக்காகடா நான் காவல் இருந்தேன், என் அன்னை பொண்ணை கல்யாணம் பண்ணி பாரி பார்த்தா இப்போ இவனுங்க பேச்சை கேட்டுட்டு நீ தீபா கழுத்துல கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டல, இவ இந்த வீட்டில் மருமகளாட்டு இந்த எனக்கு வந்து இந்த தீபா இருக்கக்கூடாது, நீ என்ன பண்ணுவியோன்னு தெரியாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிரு, அவ தான் முக்கியம்னு நினைச்சா அவ கூடவே சேர்ந்து வாழ வழியை பாரு அப்படின்னு வந்து தேவகி வீட்டை விட்டு தன்னோட பையன் கார்த்தியை வந்து விரட்டி விடுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம பார்த்தோன்னா என் வேற வழியே இல்லை, கருணா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு வந்து இந்து வந்து கருணா கிட்ட ஹெல்ப் பண்ணுற கேட்குறாங்க. இந்த பாரு, என் அக்கா வந்து இக்கட்டான நிலைமையில மாட்டிக்கிட்டா, அவளுக்கு 10 லட்ச ரூபா வேணும், 10 லட்ச ரூபா இல்லாட்டுனா கண்டிப்பா வந்து வேற வழியே இல்லை, அவ வாழ்க்கையே முடிச்சுக்கிடுவா, அந்த சூழ்நிலையில இருக்கா. ஏன்னா அந்த கார்த்தியோட வாரிசு இவ வயிற்றுல இருக்கு, இப்பவே 5 மாசம் ஆகுது, என்ன வெளியே தெரிய வந்தா எங்க குடும்பத்துக்கு அவமானம், எங்க அப்பாவும் அக்காவும் உயிரோடையே இருக்க மாட்டாங்க, அதனாலதான் நாங்க அந்த 10 லட்சத்தை மூஞ்சில தூக்கி தேவகி மூஞ்சில வீசிக்கிட்டு என் அக்கா கல்யாணத்தை நடத்திடணும்னு பார்த்தா இந்த திவாகர் வந்து வாங்கி பறிச்சுக்கிட்டான். இப்ப என்ன பண்ணனே தெரியல. இப்ப எங்க அக்கா வேற கோபிச்சுட்டு போயிட்டாலாம், அந்த கார்த்திக்கு அவங்க அத்தை பொண்ணு கூட வந்து கல்யாணம் நடக்க போதான், இதெல்லாம் தாங்கி கூட சுச்சுவேஷன்ல எங்களுக்கு இல்லை அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்க நேரம் இப்ப எங்க அக்கா ஏதோ தவறான முடிவை எடுத்துடக்கூடாது, அவளை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், கவலைப்படாத இந்து, நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இந்துவை கூட்டிக்கிட்டு தீபாவை வந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. தீபா ஒரு கட்டத்துல அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சி, இந்த பாருங்க, நீங்க என் கூட வாங்க, உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்லி நம்ம கருணா வந்து கூட்டிட்டு வராங்க. அதே நேரத்துல நம்ம தீபாவுக்கு அப்பாவுக்கும் சொல்லி நேரடியா வந்து அந்த கார்த்தி வீட்டுக்கு வர வச்சுறாங்க. ஒரு கட்டத்துல கார்த்தி வீட்டுல இங்க நிச்சயதார்த்த தாம்பூலத்தை வந்து மாத்தாங்கன்னே சொல்லலாம். தேவகியோட அன்னை பொண்ணை வந்து மாப்பிள்ளைய கார்த்திக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வந்து தேவகி முடிவு எடுத்திருக்காங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம தீபா. தீபாவை பார்த்து, என்னடி பார்க்குற, இப்போ இவன் கல்யாணத்தை நிப்பாட்டி உன் பின்னாடி வரணும்னு பார்க்குறியா, உன் 10 லட்ச ரூபா நீங்கள் தந்துக்கிட முடியாது, அதை உன் தங்கச்சி இந்து கோட்டை விட்டுட்டா, இந்த திவாகர் எடுத்துட்டான், இனி ஒன்றும் நீ தந்துக்கிட முடியாது, போங்கடி வெளியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம தீபா வந்து அப்படியே வந்து பார்த்துட்டு நிற்க நேரம் நம்ம கருணா என்ட்ரி கொடுக்காங்க. கருணா வந்ததோட என்ன பார்க்குறா, உன் தங்கச்சிக்கு இந்த உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து தங்கச்சிக்கு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தால் வந்து கதை நடத்திடும் நீ பார்த்தியா, இவனுக்கே இந்த வீட்டில் வேல்யூ அந்த வீட்டில் கிடையாது. அப்படி இருக்க நேரம் இங்கே வந்து என்னத்தை தான் இவன் சொல்ல போகிறான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன பார்க்குறீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு அப்படின்னு வந்து நைஸாக மாப்பிள்ளைக்கே தோளுக்கு மேலே கையை போட்டுறாங்க நம்ம கருணா. இந்த பாரு, இந்த கல்யாணத்தை உடனே நிப்பாட்டிரு, நீ வந்து இந்த பொண்ணையும் ஏமாத்தி அந்த பொண்ணையும் ஏமாத்திரலான்னு பார்க்காத, உன்னை விட போகிறதில்ல, உன்னை லெஃப்ட் அண்ட் ரைட்டு நான் வாங்கிட போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உன் வாரிசு அவள் வயிற்றுல வளருது, இதுவும் எனக்கு தெரியும். எப்படியோ உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டு இந்த இவ கழுத்தில் தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து சொல்கிறாங்க. இந்த நீங்கள் எப்படி சொன்னாலும் இந்த கல்யாணம் நடக்கும்பா, ஏன்னா இது என் அண்ணன் பொண்ணு, அதனால இந்த கல்யாணத்தை நாங்கள் நிப்பாட்ட மாட்டாங்க, கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் வேணா பார்க்க தான் போறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த பாரு ஒரே கம்ப்ளைண்ட் உன் பையன் மேலே, இந்த பொண்ணை ஏமாத்திக்கிட்டு காதலிச்சு இப்போ வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளுக்க தள்ளிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க நம்ம கருணா. அப்படி எப்படி முடியும், இந்த காலத்துலலாம் இவ்வளோ பேர் காதலிக்காங்க, உடனே கல்யாணமா பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை உன் பையன் ஏமாத்திருக்கான், என்னத்தை பெருசா என் பையன் ஏமாத்திருப்பான், அவனே ஒன்றும் தெரியாத புழு பூச்சி, அவனை பயமுறுத்தி இந்த ஒன்னும் இல்லாம இந்த தீபா கழுத்துல தாலி கட்ட வச்சிடலான்னு நீ பாக்குறியாடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேவகி கேட்குறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா தேவகி வந்து நம்ம கருணாவோட பேச்சை கேட்டுட்டு, இந்த பாருங்க 24 மணிக்கு ஒரு டைம் தரேன், 10 லட்ச ரூபாய் என் கையில தந்துக்கிட்டு உங்க கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 10 லட்சத்துக்கு இப்ப எங்க போவ, என்ன 10 லட்சம் உனக்கு வேணுமா, என்ன நீ பண பேயாட்ட இருக்கிற, உன் பையனோட லட்சணத்தை நான் சொல்றேன், உன் பையன் இந்த தீபா கூட இருந்து ஒரு உன் பையனோட வாரிசு தீபா வயித்துல வளருது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம தேவகியோட அண்ணன் அடடா இப்படி தப்பு பண்ணவன் என் மகளுக்கு வேண்டாம் அப்பா, என்னப்பா இது, உங்க தங்கச்சி பையன் நீ கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஒரு கூத்த உங்க தங்கச்சி பையன் நடத்திருக்கானா, இதெல்லாம் தேவையே இல்லை, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல உதறாங்க. தெரியுதா இப்போ அப்படின்னு வந்து நம்ம கருணா வந்து கேக்குறாங்க. இந்த பாரு தேவகி, இப்போ இந்த வீட்டோட வாரிசே தீபா வயசுல தான் இருக்கு, அப்படி இருக்க நேரம் உன் பையன் யார் கழுத்துல தாலி கட்டணும், தீபா. முறைப்படி இப்ப கல்யாணம் நடக்கல, இப்ப கேஸை கொண்டு கொடுத்துருவான், 10 லட்சமா 10 லட்சம் ஒரு நயா பைசா தர முடியாது, இப்போ இந்த கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தாலியை மறைச்சு வச்சிருக்காங்க நம்ம கருணா. அதை எடுத்து கார்த்திகையில வந்து கொடுக்குறாங்க. இந்த பாருங்க உடனே இந்த கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கட கடனி வந்து கார்த்தி வாங்கி பிடிச்சி தாலியை நம்ம தீபா கழுத்துல கட்டுறாங்க. இது மரியாதை அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேவகி அரண்டு போய் வாய் பழந்து நிக்கிறாங்க.
நான் வந்து அந்த 10 லட்சத்தை வாங்கி நான் நாலு பணத்துக்காக நான் வந்து தீபாவை வந்து உதறி தள்ளுனா இவன் இப்படி எனக்கு தெரியாம ஒரு தப்பை தீபாவுக்கு பண்ணி வச்சிருக்கானா? கடவுளே என்ன இது, என் லட்சியம் என்ன ஆகுது? நான் ஒத்தைக்கு ஒரு பையனா பெத்து வச்சு பணத்தை சேர்த்து வைப்பேனா, இவ ஒன்றும் கொண்டு வராம அது என் பையனை அடிச்சுட்டு போவாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு வாயை பிளந்து நிற்கிறாங்க நம்ம தேவகி. அதோட பார்த்தோன்னா ஒழுங்கு மரியாதையா இப்போ பொண்டாட்டி தீபாவை கூட குடும்பம் நடத்தக்கூடிய வழியை பாரு, அதை விட்டுட்டு உன் அம்மா பேச்சையை தான் கேட்பேன் அப்படின்னு வந்து ஆடுன உனக்கு அவ்வளோ மரியாதை இருக்காது, என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தியை பார்த்து கருணா வந்து வார்ன் பண்றாங்க. அரண்டு போய் நிற்கிறாங்க கார்த்தி. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா என்னடா பார்க்குற, இனி உன் பொண்டாட்டிக்கும் உனக்கும் நான் வாசியில சாப்பாடு போடுவேன் நீ பார்க்குறியா, இந்த வீட்டை விட்டு போடா, என் கண்ணுலே முழிக்காத, இந்த தீபாவை கல்யாணம் பண்ணிட்டால இப்போ இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓரங்கட்டி விரட்டி தள்ளுறாங்க நம்ம தேவகி. தீபாவை கூட்டுக்கிட்டு நம்ம கார்த்தி வந்து தீபா வீட்டுக்கே வந்து குடியேற வாழ வந்து ஆரம்பிக்காங்க. ஒரு கட்டத்துல தீபா பார்த்தோன்னா ஏண்டா உனக்கு நம்ம வயிற்றுல உன் குழந்தை என் வயிற்றுல வளர்றது தெரிஞ்சோ நீ அவ கழுத்துல அவ கூட உன் அத்தை பொண்ணு கூட வாழ்ந்துடலாம் நீ பாத்தியோ அப்படின்னு வந்து கேட்கிறேன். இல்லை எங்க அம்மாவை எனக்கு பகைக்க முடியாது அதான் தீபா அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னடா லவ் பண்ண நேரம் இதெல்லாம் எங்க போச்சு, உங்க அம்மாவை தெரிஞ்சு நீ பேசாம இருந்திருக்கல, என் கூட தப்பு பண்ணியிருக்க கூடாதுல, இப்ப எதுக்குடா நீ இப்படி முறைக்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல இந்த பாரு உன் அம்மா ஆத்தா பேச்சை கேட்டு நீ ஏதாவது வந்து தீபாவை பண்ணா உன்னை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து வார்ன் பண்றாங்க கருணா. இப்போ புரிஞ்சுதா, 5 பைசா செலவில்லாம உன் அக்கா கல்யாணம் நடந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம இந்து கிட்ட வந்து சொல்லுறாங்கங்க.